அதிவேக காற்றின் காரணமாக கிழிந்து சாலையில் விழுந்த ராட்சச பேனர், காற்றில் தூக்கி வீசப்பட்ட பேரிகார்டுகள். ஆவடி மாநகராட்சி முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்காததால் அசம்பாவிதம். பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் எனவும் பலத்த காற்று வீசும் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான ஆவடி, திருமுல்லைவாயல், பட்டாபிராம், திருநின்றவூர், முத்தாபுதுப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் வழக்கத்திற்கு மாறான சூறைக்காற்றுடன் அவ்வப்பொழுது விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் ஆவடி மாநகராட்சி உட்பட்ட நந்தவன மேட்டூர் பகுதியில் ராட்சச விளம்பர பேனர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை அதிவேக காற்றின் காரணமாக துண்டு துண்டுகளாக கிழிந்தது. மேலும் கிழிந்த துண்டுகள் பலத்த சூறைக்காற்று வீசி வரும் நிலையில் பிரிந்து ஆவடி பூந்தமல்லி பிரதான சாலையில் பறந்து சென்று விழுந்தது. சாலையில் செல்வோருக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி உள்ளது. இதேபோன்று வைக்கப்பட்டுள்ள மற்றொரு ராட்சச பேனர்களும் கிழிந்து தொங்கி வருவதால் வாகனத்தில் செல்வோர் மீது விழுந்து விபத்து ஏற்படும் என வாகன ஓட்டிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று சூறைக்காற்றில் சாலைகளில் தடுப்புகளுக்காக வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டுகள் காற்றில் தூக்கி சாலையில் வீசப்பட்டன. அதிர்ஷ்டவசமாக யாரும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் அவ்வழியே சென்ற காவலர்கள் சாலையில் கிடந்த பேரிகார்டுகளை கொட்டும் மழையில் பொறுப்புணர்வுடன் அப்புறப்படுத்தி சாலை ஓரத்தில் வைத்து சென்றனர்.